முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான கல்லூரி மாணவிகளுக்கான கூடைப்பந்து விளையாட்டுப் போட்டியை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் முன்னிலையில் கடந்த 10/9/2024 அன்று முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியினை திருவண்ணாமலை மாவட்டத்தில் துவக்கி வைத்தார்கள். இந்த போட்டிகளில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என தனித்தனி பிரிவில் பங்கேற்றனர். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் திருவண்ணாமலை மாவட்ட விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான கல்லூரி மாணவிகளுக்கான தடகளம், கூடைப்பந்து, கைப்பந்து, கையுந்து பந்து, வளைகோல் பந்து, இறகு பந்து, மேசை பந்து, சதுரங்கம், கேரம், சிலம்பம், மட்டைப்பந்து மற்றும் நீச்சல் ஆகிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் 1625 கல்லூரி மாணவியர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் போட்டியில் கலந்து கொண்ட மாணவியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து போட்டியை துவக்கி வைத்து பார்வையிட்டார். மேலும் இந்த விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவியர்களுக்கு மதிய உணவானது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மண்டல முதுநிலை மேலாளர் நோய்லின் ஜான், மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர் சண்முகப்பிரியா மற்றும் அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.